அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து ஊழலை ஒழிப்பேன், உங்களுக்கு தெரியும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால ஊழலை வந்து நான் முற்றிலும் ஒழிப்பேன் அப்படின்னு வந்து மோடி வந்து சொன்னார். அதுக்கு முன்னாடி வந்து பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல கட்சி துவங்கினவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது விஜயா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஊழலை வந்து நாங்க ஒழிப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாம அவங்க கிட்ட எழுப்ப வேண்டிய கேள்வி என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பிறந்த நாள் வருதுன்னு சொன்னா அந்த கட்சியினுடைய சாதாரண பொறுப்பில் இருக்கக்கூடிய அல்லது சாதாரண பொறுப்பை எதிர்பார்க்கக்கூடிய தொண்டன் என்ன பண்றான், 4 பிட்டு போஸ்ட் போடுறான். 4 பிட்டு போஸ்டர் போட்டா 4,500 ரூபாய் 5,000 ரூபாய் செலவாகுது. அதை ஒட்டுவதற்கு ஆட்களை வைத்து ஒட்டுவதற்கு உட்பட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு 2,000 கிட்டத்தட்ட 6,000 ரூபாய் செலவாகுது. எந்த எதிர்பார்ப்பும் எந்த சித்தாந்தமும் இல்லாத இந்த பணத்தை எப்படி தன்னுடைய தலைவர் பிறந்த நாளுக்காக அவர்கள் வந்து செலவிடுகிறார்கள்? இது ஒரு சின்ன விஷயம். பலர் அரசியல் கட்சி தலைவர்கள் பிறந்த நாளுக்கு போஸ்டர் போடல, பத்திரிகைகளில் பக்கம் பக்கமாக பல லட்சங்கள் செலவு செய்து விளம்பரம் செய்கிறார்கள். தொலைக்காட்சிகள்ல விளம்பரம் கொடுக்குறாங்க. கட்சி தலைவர் பிறந்த நாளை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா செய்யறாங்க. அப்ப எந்த பிரதிபலனும் எப்படி, அதாவது எந்த பிரதிபலனும் பார்க்காம எப்படி இவர்கள் தங்களுடைய பணத்தை எடுத்து செலவு செய்வார்கள்? அப்ப என்னன்னு சொன்னா போட்ட முதலை டபுளா எடுப்பதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் வந்து செலவு செய்கிறார்கள். இது இடதுசாரி கட்சிகள்ல கிடையாது. மற்ற எல்லா கட்சிகள்லையும் பொறுப்புகளை வாங்குவதற்கு இருந்தாலும் சரி, தேர்தலில் போட்டி போடுவதற்கு சீட்டு வாங்குவதற்கு இருந்தாலும் சரி, பல லட்சம் பல கோடிக்கணக்கில் வந்து செலவு வந்து செய்கிறார்கள். ஆனா இந்த கட்சியினுடைய தலைவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி ஒழிக்க முடியும்?
ஆக ஊழலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அமைப்பு முறை நீடிக்கும் வரை ஊழல் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ வந்து என்ன சார் ஊழல் வந்து அப்ப ஒழிக்க முடியாதா? முடியும். அது எப்படின்னு சொன்னா, பெரும் இந்த ஊழலை எதிர்த்து நடக்கக்கூடிய பெரும் போராட்டத்தில் பெருவாரியான மக்கள் பங்கேற்கும் போது, ஒரு புரட்சிகரமாக கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் போது தான் இந்த சமூக மாற்றம், இந்த சமூகம் என்பது தலைகீழாக மாற்றப்படும் போது மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியுமே தவிர, மக்கள் பங்கேற்காத, மக்கள் போராட்டங்கள் நடத்தாத, மக்கள் பெருவாரியான மக்கள் பங்கேற்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக பெருவாரியான மக்கள் பங்கேற்காத போராட்டங்கள் இந்தியாவில் நடக்காம ஊழல் என்பது அது ஒழிப்பதற்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா அது இந்த அமைப்போடு ஒட்டி பிறந்தது. நீங்க உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன். கடந்த 10 ஆண்டுகள்ல பிஜேபி அரசாங்கம் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கடன்களை 25 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருப்பதாக நான் சொல்ல RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார்கள். 25 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட்டுகளுடைய கடனை தள்ளுபடி செய்கிறார்கள் என்றால் அதில் அவர்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைத்திருக்கும், எவ்வளவு வாங்கியிருந்தால் அந்த 25 லட்சம் கோடியை கார்பரேட்டுகள் தள்ளுபடி செய்வார்கள். கார்பரேட்டுகளுடைய வரியை 30% 22% குறைத்தார்கள். 22% இப்போ 15% குறைத்திருக்கிறார்கள். அப்போ இதை குறைப்பதற்கு அவர்களிடமிருந்து இவர்கள் எவ்வளவு பெற்றிருப்பார்கள்? நான் சொல்றது இந்த ஒரு விஷயம் தான். காசு கொடுத்து சீட்டு வாங்கின கவுன்சிலர் வந்து வீடு கட்டும் போது நிக்கிறாரு, டிரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்கும் போது நிக்கிறாரு, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கும் போது நிக்கிறாரு. இப்படி பல விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஊழலை பற்றி நம்ம வந்து அது வந்து நீங்க வந்து வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, பல மட்டங்கள்ல அது வந்து இந்த அமைப்புல ஊழல் என்பது புரையோடி போயிருக்கிறது. ஆக இந்த கார்பரேட்டுகள், இந்த பெரும் வசதி படைத்தவர்கள், பெரும் முதலாளிகளால் வழி நடத்தப்படக்கூடிய இந்த அரசு, இந்த சமூகம் என்பது மாற்றப்படாமல் ஊழல் என்பது ஒழிப்பதற்காக சாத்தியம் கிடையாது. ஆக நான் திரும்பவும் சொல்றேன், பெருவாரியான மக்கள் போராட்டங்களின் மூலம் மட்டும்தான் ஊழல் ஒழிப்பு என்பது சாத்தியம் என்பதை உறுதியாக நான் இந்த நேரத்தில் கூறுகிறேன்.